ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிலாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த வீட்டில் இருக்கணும்னு கண்டிப்பாக யோசிக்கவே மாட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம்தான். அதே நேரத்தில் சோழன் பண்ணுறது எல்லாமே யதார்த்தமாக தான் நடக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணுறாரு. அவர் செய்கிற ஒவ்வொரு செயலும் முன்னாடியே பிளான் பண்ணி தான் பண்ணிட்டுருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சதுமே அவங்க ரொம்ப ரொம்ப வெக்ஸ் ஆகிடுறாங்க. இப்போது நிலாவோட பர்த்டே செலிப்ரேஷனுக்காக சோழன் வீட்டவே சும்மா சூப்பராக வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. நிலா வரும்போது எல்லாருமா ஹாப்பியாக அவங்கள இன்வைட் பண்ணுறாங்க. ஸோ நிலாவுக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் எல்லாரும் சந்தோஷமான மூடில் இருக்கும்போது யாரையும் நம்ம காயப்படுத்திட வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி செலிப்ரேஷன் முடிகிற வரைக்கும் நிலா எதை பற்றியும் யார்கிட்டையுமே சொல்கிறதே கிடையாது. அவங்க பாட்டுக்கு கேஷுவலாக இருக்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனாலும் சோழனை பார்க்கும்போதெல்லாம் அவங்களுக்கு பயங்கரமாக கோவம் வருது. நைட் டைமில் 12 o'clock அவங்கள எழுப்பி அவங்களுக்கு விஷஸ் சொல்லி பொக்கேயெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு அந்த செலிப்ரேஷன் பண்ணும்போது பயங்கர ஹாப்பியாக இருந்தாங்க. ஆனால் இப்போ ஏன் டல்லாக இருக்காங்க அப்படின்னு சோழனுக்கு தோணுது. எல்லாருக்கிட்டையும் நல்ல விதமாக பேசுகிறாங்க, ஆனால் சோழன்கிட்ட நல்லாவே பேசல. இது வழக்கமாக நடக்கிறது தானே அப்படின்னு எல்லாருமே கேஷுவலாக எடுத்துக்கிறாங்க. பர்த்டே பார்ட்டி முடிஞ்சதுக்கப்புறம் சூப்பராக வந்து சேரன் சமைச்சிக்கிட்டு இருக்கிறதாவும் எல்லாரும் சேர்ந்து சாப்பிட போகிறதாவும் சொல்லிட்டு இருந்தாரு. அதுக்கு முன்னாடி என்னை கொஞ்சம் வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துருங்க அப்படின்னு நிலா சோழன் கிட்ட வந்து கேட்குறாங்க. ஓகேங்க போகலாம் அப்படின்னு ஸ்கூட்டி, அதாவது அவங்க நிலாவுக்காக வாங்கின அந்த வண்டியை எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. நீங்கள் ஓட்டுங்க, நான் தான் உங்க கூட இருக்கல அப்படின்னு. பல்லவன் அங்கே இருக்கிறதுனாலையும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் இந்த விஷயம் தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் நிலாவும் கொஞ்சம் கூட யோசிக்காம வண்டி எடுத்துட்டு கிளம்புறாங்க. அவங்க மனசு பூரா அவ்வளோ வேதனை, ஏமாற்றம், நம்மளை இப்படி ஏமாத்திட்டாரு சோழன் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சோழன் நிலாவை காதலிக்கிறதுனால தான் இது எல்லாத்தையும் செஞ்சாங்க அப்படிங்கிறது நிலாவோட மனசுக்கு புரியவே மாட்டேங்குது. அது எல்லாமே வந்து நிலாவை ஏமாத்தினதை தான் அவங்க எடுத்துக்கிறாங்க. ஆனால் சோழனை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் பண்ணலனா நிலா நம்ம கூட வந்திருக்க மாட்டா அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் தான். அதுக்காக தான் இது எல்லாத்தையும் பண்ணாங்க. நிலா தனியாக போனால் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறதும் அவங்களுக்குமே நிறைய தெரிஞ்சிருச்சு. இப்போவும் சோழனை தப்பாக எடுத்துக்கிறதுல எந்த யூஸும் கிடையாது. எப்படியோ சோழன் பண்ணின இந்த ஃப்ராடு வேலையினால அவங்களுக்கு ஒரு நல்ல குடும்பம் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத யோசிச்சாலாச்சும் சோழனை மன்னிக்கலாம். ஓகே, சோழனை மன்னிக்க முடியல அப்படின்னாலும் ஓகே இது வேண்டாம் விலகிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அமைதியாவது இருந்திருக்கலாம். சோழனை தனியாக கூப்பிட்டு போய் அவங்க பாட்டுக்கு கத்துறாங்க, எதேதோ பேசுகிறாங்க. அதுவும் எடுத்த உடனே பேசுறதில்ல. ஃபஸ்ட்டு இந்த விவாகரத்து பண்ணுறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு தான் கேட்டாங்க. அவங்களுக்கா பயங்கர சந்தோஷம். ஸோ அவளுக்கு வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருச்சு, நம்ம காதலாக உணர்ந்துட்டா போல இருக்கு அப்படின்னு மனசில் ஆசையை வளர்த்துக்கிட்டு, ஆமாங்க இந்த டிவோர்ஸ் நமக்கு வேண்டாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாங்க, எனக்கு உங்கள் கூட சேர்ந்து வாழணும்னு தான் ஆசை, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா என்ன, என்னோட ஆசை இதுதாங்க, ஆனால் நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்க இதை அப்படின்னு தான் நான் சொல்லாமல் விட்டுட்டேன் அப்படின்னு சோழன் வந்து ஓப்பனாக பேசிடுறாரு. அவங்க வாயிலிருந்தே எல்லா விஷயங்களையும் அவர் மனசில் இருக்கிறத வெளியே வர வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம நிலா பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாருல்ல வாழ வந்தான், அவரை பார்த்துட்டு தான் வரேன், எவ்வளோ கேவலமானவனா இருக்கே நீ அப்படின்னு சொல்லி அதாவது எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்க, எனக்கு தெரியாமல் போயிருச்சு, அப்போ தெரிஞ்சிருந்தா நான் என் அப்பா கூடவே போயிருப்பேனே தவிர இப்படி ஒரு ஆளை நம்பி நான் வந்திருக்கவே மாட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு சோழனை ரொம்பவே அவமானப்படுத்தி கீழ்த்தரமாக பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லை, நான் உன்னை சும்மாவே விட்டுற மாட்டேன், இந்த கல்யாணத்தை உண்மையாக்கிடலாம் அப்படின்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்கல, அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். இந்த விவாகரத்து நம்ம கைக்கு கிடைக்கிற வரைக்கும் மட்டும்தான் நான் இந்த வீட்டில் இருக்க போகிறேன். ஆனால் அது வரைக்கும் வீட்டில் இருக்கிற யாருக்காவது இந்த விஷயத்தை பற்றி சொன்னேன் அப்படின்னா அவ்வளவுதான், நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லியும் நான் கேஸ் கொடுக்க கூட தயங்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு நிலா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சோழன் அப்படியே இடிஞ்சு போயிடுறாரு. அமைதியாக அங்கேயே உட்காந்துடுறாரு. நிலா வண்டியை எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ அவங்க அழுதுகிட்டே தான் வீட்டுக்கு போகிறாங்க. நிலாவுமே எங்கே சோழனை காணோம் அப்படின்னு எல்லாருமே கேட்குறாங்க. வழக்கமாக அண்ணி தான் வந்து சோழனை கேட்பாங்க. இன்னைக்கு அவங்க தான் கூட்டிகிட்டு போனாங்க, அண்ணனை காணோம், ஏன் இன்னும் வரலை அப்படின்னும். அதாவது சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சோழன் இல்லை அப்படின்னா என்ன சோழனை இன்னும் காணோம் அப்படின்னு நிலா தான் கேட்பாங்க. இப்போ எல்லாரும் கேட்குறாங்க, நிலா மட்டும் அதை பற்றி கண்டுக்கிறதே இல்லை. அவர் யாரையோ ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு, வந்துடுவாரு அப்படின்னு நிலா சொல்லிட்டு எல்லாரையும் சாப்பிட சொல்கிறாங்க. சோழனை முழுசாக அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ சோழனுக்கு இது நல்லது தான். எல்லா உண்மைகளையும் நிலா தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கு மேலே சோழன் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத நிலா புரிஞ்சுக்கணும். எதுக்காக சோழன் இது எல்லாத்தையும் பண்ணாருங்கிறத உணரணும். அதுக்கும் மேலே அவங்க ஆஃபீஸ்லையோ இல்லை அவங்களுக்கு லைஃப்பில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது சோழனும் சோழனோட குடும்பமும் நமக்கு எவ்வளவு ஆதரவாக இருந்துச்சு அப்படிங்கிறத உணர்ந்து ரொம்பவே வருத்தப்படுவாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா சோழன் வந்து மெதுவாக அவர்கிட்ட பர்ஸ் அப்படின்னு எதுவுமே இல்லை, வண்டியில் தானே போகிறோம் அப்படின்னு கேஷுவலாக கிளம்பி வந்துட்டாங்க. அவர்கிட்ட லைசன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால பெருசாக வேலைக்கு எங்கேயுமே போகலை, கையில் பணமும் இல்லை, ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. இப்போ எப்படி அவர் வீட்டுக்கு வருவாருங்கிறத கூட யோசிக்காம நிலா விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிலா வந்து சாப்பிட்டு முடிச்சதுமே எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குண்ணே, நான் போய் படுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சுப்பா, கொஞ்ச நேரம் இரு, எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு. இல்லைண்ணே ஒரு மாதிரி தலை வலிக்கிற மாதிரி இருக்குது, நான் போயிட்டு தூங்குறேன் அப்படின்னு போயிட்டு டோர் லாக் பண்ணிக்கிறாங்க. நடந்த எல்லாத்தையும் நினச்சி நினச்சி அழுகுறாங்க. இதை வந்து அவங்க வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு யோசனை வருது. பட் வேண்டாம், அவங்களுக்கு தெரிஞ்சால் ரொம்ப ரொம்ப கேவலமாக போயிடும், அவங்க இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நம்மக்கிட்ட வேறு மாதிரி நடந்துப்பாங்க, உடனே சூர்யாவுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு பேசுவாங்க அப்படின்லாம் யோசிச்சுட்டு எதையுமே வெளியே சொல்ல முடியாமல் மனசுலேயே கிடந்து தவிச்சுக்கிட்டு இருக்காங்க நிலா. இங்கே சோழன் எப்படி வர்றதுன்னு தெரியாமல் லிஃப்ட் கேட்டு அப்படி இப்படின்னு வீட்டுக்கு வராங்க. நிலா இந்த மாதிரி ஒரு வார்த்தையெல்லாம் பேசிட்டு போயிருக்கா, ஒருவேளை வீட்டை விட்டு கிளம்பி போயிருவாளோ அப்படின்னு சோழனுக்கு பயம். இப்போ கூட நிலாவுக்காக யோசிச்சு தான் கிளம்பி வேக வேகமாக வீட்டுக்கு வராரு. ஆனால் நிலா வந்து போய் தூங்கிட்டாங்க அப்படிங்கிறது அங்கே எல்லாரும் ரொம்ப நிசப்தமாக இருக்குது வீடுங்கிறத வச்சு கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் தூங்கிட்டாங்க, சோழனுக்கு தூக்கம் வரல. இன்னும் அதாவது டிவோர்ஸ் கிடைக்கிறதுக்கு 6 months அப்படி ஆயிடும்னு சொன்னாங்க. ஆல்மோஸ்ட் 1 month ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கண்டிப்பாக நம்மளை நிலா மன்னிக்கவே மாட்டா, இந்த வீட்டில் இருக்கிறதுக்கும் ஒத்துக்க மாட்டா, வீட்டில் இருக்கிற யாருக்கிட்டையாவது சொன்னால் வேற மாதிரி ஏதாவது பண்ணிடுவேன்னு சொல்கிறா, அவளை கஷ்டப்படுத்த வேண்டாம், அவளுக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்யட்டும், முடிஞ்சா இந்த 6 மாசத்துக்குள்ள அவளுக்கு என்னோட மனசை புரிய வைக்க முயற்சி பண்ணணும் அப்படின்லாம் சொல்லி யோசிச்சுட்டு வெளியே உட்காந்துட்டு இருக்காரு. இப்போ எதார்ச்சியா வந்து நடேசன் எந்திரிக்கும் போது தான் சோழன் வெளியே உட்காந்துட்டு இருக்கிறதையும் அழுது இருக்கிறதையும் பார்த்துட்டு இருக்காங்க. டேய் என்னடாச்சு இந்த நேரத்துல வெளியே உட்காந்து அழுதுட்டு இருக்க அப்படின்னு. ஒன்றும் இல்லை, உனக்கு என்ன பிரச்சனை, நான் ஒன்றும் அழலை, உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. இல்லடா நான் உன்கிட்ட பேச தானே வந்திருக்கிறேன், ஏன் பேச மாட்டேங்கிற, என்ன பிரச்சனை உனக்கு, அப்பா கிட்ட சொல்லுடா அப்படின்றாங்க. நீ எல்லாம் சரியா இருந்தா எனக்கு ஏன் இந்த நிலைமை வரப்போகுது, அப்பாவா அப்பா போயாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு பாண்டியோட வண்டி எடுத்துக்கிட்டு எங்கேயோ கிளம்பிடுறாரு. ரொம்ப கஷ்டமா போயிடுது நம்ம நடேசனுக்கு, என்ன நடந்துச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நிலா கிட்ட பேசலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. நிலாவுமே தூங்காம தான் உள்ள உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது நிலாவோட கதவை தட்டுறாங்க. நிலா வந்து கொஞ்சம் பயப்படுறாங்க. இருந்தாலும் யாரு அப்படின்னு கதவு பக்கத்துல வந்து நின்று பேசும்போது நான் தாமா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் வாய்ஸை கேட்டதுமே அவங்க வந்து ஓப்பன் பண்றாங்க. என்ன அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு, உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், அப்படி வெளியே வாயேன் அப்படின்றாங்க. இல்லை அங்கிள் எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் தூங்குறேன் அப்படின்னு. நீ இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருந்த மாதிரி எனக்கு தெரியல, அவன் என்னமோ அவன் கப்பல் கவுந்துட்ட மாதிரியும் அவன் வாழ்க்கையில இனிமே வசந்தமே வராதுங்கிற மாதிரி உட்காந்து அழுதுட்டு இருந்தான். நான் என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்டா வண்டி எடுத்து கிளம்பிட்டான். ஏதாவது உங்களுக்குள்ள பிரச்சனையாமா, சண்டையா, நைட்டும் நேத்தும் எல்லாம் நீ இருந்த மாதிரி இன்னைக்கு ஆஃபீஸ்லேருந்து வந்ததுலேருந்தே நீ அப்படி இல்லையே, உன் முகத்துல கொஞ்சம் கூட நிம்மதியும் சந்தோஷமும் இல்லை, ஏதோ ஒரு நிம்மதியை இழந்த மாதிரி இருந்த, ஏதாவது உங்களுக்குள்ள பிரச்சனையா, அவன் ஏதாவது பேசிட்டானா, விவாகரத்து கொடுக்க மாட்டேன்னு ஏதாவது சொல்லிட்டானா, சொல்லுமா நான் அவன்கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாரும் எந்த உதவியும் எனக்கு பண்ண வேண்டாம், எனக்கு என்ன வேணுமோ அதை நானே பண்ணிக்கிறதுக்கு எனக்கு திறமை இருக்கு, தயவு செஞ்சு நீங்க என்னை விட்டா போதும் அப்படின்னு கதவை டப்புன்னு சாத்திட்டு உள்ள போயிடுறாங்க. நடேசனுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுது. என்ன இந்த பொண்ணு இப்படி நடந்துக்கிறா, அப்போ இவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை வந்திருக்கு, அதுக்காக தான் இந்த பொண்ணு கூட அவ்வளோ ஒன்றும் கோபக்காரி கிடையாது அப்படின்லாம் யோசிச்சுட்டு அதே நினப்பில் அங்கே வெளியே உட்காந்துட்டு இருக்காரு. நம்ம நடேசனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, என்னடா இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி. நிலாவை பார்த்தாலும் பாவமாக தான் இருக்கு. ஆனால் சோழனும் அதே மாதிரி தானே, அந்த பொண்ணுக்காக தானே எல்லாத்தையும் பண்ணுனா, அந்த பொண்ணு ஏன் சோழனை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா அப்படின்லாம் யோசிச்சுட்டு பேசலாமா, விடிஞ்சதும் அந்த பொண்ணுக்கிட்ட பேசலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. ஆனால் இவன் எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்ட்டு, ஒருவேளை ஏதோ வேதனையில இருக்கான்னு நல்லா தெரியுது, ஒயின் ஷாப் இது போயிருப்பானா அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஒரு எட்டு போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு கிளம்புறாரு. சேரன்கிட்டயோ இல்லை பாண்டிக்கிட்டேயோ இதை பத்தி சொல்லலாம் அப்படின்னா அவங்க இதை பத்தி எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல, அவன் எதுக்கு இதெல்லாம் சொன்னேன்னு கேட்பான், ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு தெரிஞ்சுப்போம் அப்படின்னு நடேசன் சைக்கிளை எடுத்துட்டே கிளம்புறாரு. திடீர்னு போற வழியில சைக்கிள் வேற பஞ்சர் ஆயிருது. அதுக்கப்புறம் சைக்கிளை அங்கேயே ஒரு ஓரமா விட்டுட்டு நடந்தே ஒயின் ஷாப் போறாரு. அங்க போனா நிஜமாவே சோழன் தண்ணி அடிச்சிட்டு இருக்காரு. இந்த நேரத்துல ஒயின் ஷாப் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு என்னையா பண்ற அப்படின்னு சத்தம் போடுறாரு. ஏன் நீ மட்டும்தான் கஸ்டமரா, வேற யாரும் கஸ்டமர் இல்லையா அப்படின்னு. வயசு பசங்கெல்லாம் இந்த மாதிரி குடிச்சு கெட்டு போறாங்க, ஏதோ வயசானவங்க செத்தா கூட பரவாயில்ல, என்னையா உன்னோடது அப்படின்னு சொல்லி திட்டிட்டு கடையை சாத்த சொல்றாங்க.
எல்லாம் கொடுக்க வேண்டிய மாமூலை கொடுத்துட்டு தான் கடையை திறந்து வச்சிருக்கிறோம், உங்கள் வேலையை பார்த்துட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசனை அவமானப்படுத்திடுறாங்க அவங்க. அதுக்கப்புறம் உள்ள சோழன் இருக்கிறத பார்த்துட்டு வெளியே வர வரைக்கும் வெயிட் பண்ணலான்னு உட்காந்துட்டு இருக்காரு. அவருக்கு மனசே சரியில்லை, என்னடா இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சோழன் ஃபுல்லாக மட்டையாகி வெளியே வராரு. வரும்போது டே சோழா அப்படின்னு கூப்பிடுறாங்க. உன்னை யார் இங்கே வர சொன்னது, இல்லை நடந்து அதுக்குள்ளே நான் வீட்டுக்கு வந்துட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உனக்கு அப்படியே மிதக்கிற மாதிரி இருக்கும் அப்படி தானே, வா உட்கார் நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு வண்டி எடுக்கிறாரு. நீ எப்படி வந்த அப்படின்னு. பரவாயில்லையே இதுவாவது ஒன்று கேட்கணும்னு தோணுச்சே, நடந்து தான் வந்தேன், சைக்கிள் பஞ்சர் ஆயிருச்சு, அங்கே எங்கேயோ போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமா அப்படின்றாரு சோழன். அதெல்லாம் ஓட்டுவேன், நீ ஏறி உட்காருடா, லாரியே ஓட்டுறவனை பார்த்து வண்டி ஓட்ட தெரியுமான்னு கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் வந்து அவரை உட்கார வச்சுக்கிட்டு கிளம்புறாரு. இப்போ டேய் என்னடா ஆச்சு, உனக்கு என்ன பிரச்சனை, இந்த நேரத்தில் ஒயின் ஷாப்லாம் வரலாமா, என்ன வாழ்க்கையா முடிஞ்சு போச்சு, அந்த பொண்ணுக்கிட்ட பேசி எதையும் புரிய வச்சுக்கலாம்டா, உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முதல்ல எங்களுக்குள்ள ஒன்றுமே இல்லை, அதுதான் உண்மை, அதை யோசிக்காம என்ன பிரச்சனைன்னு வேற கேட்குற. அவ டைவோர்ஸ் வந்ததுமே வீட்டை விட்டு கிளம்பிடுவேன், யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா. ஐயோ நான் வேற உங்ககிட்ட சொல்லிட்டேனே, அவ்வளவுதான் என்ன அவ வெறுத்துருவா அப்படின்னு. வெறுத்ததுனால தானே நான் குடிக்கவே வந்தேன் அப்படின்னு கேட்குறாரு. ஆமாப்பா என்ன பண்றது, என்னோட நிலைமை இது அப்படின்னு. அப்பான்னு கூப்பிடும் போதே நடேசனுக்கு அப்படியே புல் அரிக்குது. தம் பிள்ளை தன்னை அப்பான்னு கூப்பிட்டதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வழக்கமாக சேரன் வந்து அப்பான்னு தான் கூப்பிடுவாங்க, இவங்க யாருமே யோ வாயா போயா அந்த ஆள் இந்த ஆள் அப்படி தான் பேசுவாங்க. ஆனால் இப்போ அப்பான்னு கூப்பிட்டதே அவருக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. அதுக்கப்புறம் இந்த அப்பான்னு, அதாவது இந்த அப்பா இருக்கேன்ல, அப்புறம் என்ன உனக்கு கவலை, அவளை உன் கூட சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு. ஐயோ சாமி, ஏற்கனவே நீ ஐடியா கொடுத்து ஒரேடியாக முடிச்சு விட்டுருப்ப, ஏதோ அந்த பொண்ணு என்னை மன்னிச்சு விட்டுருச்சு, இப்போ திரும்பவும் 6 மாதம் கெடும், 6 மாதத்துக்குள்ளே என் மனசில் இருக்கிறதெல்லாம் அவளுக்கு புரிஞ்சுதுன்னா, அவளுக்கும் என்னை பிடிச்சதுன்னா நாங்கள் 2 பேரும் சேர்ந்து வாழுவோம் இல்லையா, அவ்வளவுதான். உன் பையனுக்கு ஒரு நாமத்தை போட்டுட்டு அவள் கிளம்பி போயிட்டே இருப்பா, இப்படி தான் சொல்லியிருக்கா. இதை யாருக்காவது சொன்னால் அவ்வளவுதான்னு என்னை மிரட்டிட்டு போயிருக்கா, அவளுக்கும் கஷ்டமாக இருக்கும் இல்லைப்பா அப்படின்றார் அவரு, அதாவது நம்ம நடேசன். ஆமாம் அவளுக்கு கஷ்டமாக தான் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை, நான் அவளை அந்த மாதிரிலாம் பண்ணிட்டேன், அவளுக்கு நிறைய கோவம் வர்ற மாதிரியான விஷயங்களை தான் நான் பண்ணியிருக்கேன், எல்லா இடத்துலையும் அவள் என்னை அவ்வளோ நம்பினா, எல்லா இடத்துலையும் அவளை நான் ஏமாத்திருக்கேன், கோபம் வரும் தான், அதுக்காக என்னை விட்டு போயிடுவேன்னு சொல்லுவாளா, இதெல்லாம் எதுக்காக பண்ணேன், அவளுக்கு என்னை பிடிக்காது, அவள் பெரிய இடத்து பொண்ணு, எவ்வளோ அழகா இருக்கா, தேவதை மாதிரி, அவ கூட எனக்கு வாழணும்னு ஆசை, ஆனால் அவளோட மனசுல எப்படி இடம் பிடிக்கிறதுன்னு தெரியல, நான் நல்லவனா காமிச்சுக்கணும்னு நினச்சி இதெல்லாம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. நீ ஏன்டா நல்லவனா காமிச்சுக்கணும்னு நினைக்கிற, நல்லவனாவே இருக்க வேண்டியது தானே அப்படின்னு. நல்லவனா எப்படி, அது எனக்கு புரியலையே அப்படின்றாரு சோழன். என்னடா நீ இப்படி இருக்க, சரி வா நீ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டு போனதுக்கப்புறம் போய் உள்ள தூங்கு போ, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன். டேய் பேச்சு வாக்கில் அப்படியே உள்ளே போயிட போறடா அப்படின்றாங்க. இல்லை இல்லை இன்னைக்கு நான் உங்ககிட்டயே படுத்துக்கிறேன், உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு நடேசன் கூடவே அந்த கட்டிலில் படுத்துக்கிறாங்க. நடேசன் அப்பா நீ என் பக்கத்துலேயே படு அப்படின்லாம் சொல்லி பயங்கரமாக ரகலை பண்ணிட்டு இருக்காரு சோழன். இப்போ விடியும் போது எல்லாருமே எந்திரிச்சு பார்க்குறாங்க, அங்கே சோழன் இல்லை. வெளியே வந்து பார்த்தா தான் தெரியுது சோழன் வந்து நடேசன் கூட இருக்காரு அப்படின்னு.
விடிஞ்சது கூட தெரியாமல் தூங்கிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சோழன் தான் உசுப்பி எழுப்பி விடுறாங்க. அவர் எந்திரிச்சதுமே அவங்க முகத்திலேயே முழிக்கிறதில்ல, அமைதியாக எந்திரிச்சு அப்படியே ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடுறாரு. டேய் பாண்டி வண்டிடா, அவன் கடைக்கு போவான் அப்படின்னு. அவன் கடைக்கு போகும்போது ஃபோன் பண்ண சொல்லுனேன், எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு கிளம்பி போயிட்டே இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கால் வருது. உன் தம்பியோட அந்த லைசன்ஸை வந்து வாங்கிட்டு போக சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. சார் உண்மையாக தான் சொல்கிறீங்களா? நீங்கள் ஒரு மாதம் கழித்து தான் கொடுப்பேன்னு சொன்னீங்க, இப்போ முன்னாடியே கூப்பிடுறீங்க, எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, வந்து வாங்கிட்டு போக சொல்லு, அவன் வயிற்றுல மண்ணை வாரி போட்ட பாவம் எனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சார் நான் வந்து வாங்கிக்க சொல்கிறேன் அப்படின்னு சேரன் ஃபோனை கட் பண்ணதுமே சோழனுக்கு ஃபோன் பண்ணுறாரு. என்னென்ன இப்போவே வேலை கிளம்புறானாமா, எனக்கு தெரியும்ண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாகிறாரு. டேடே அதுக்கு இல்லைடா, வண்டியில் தானே போயிருக்க, அப்படியே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ, உன்னோட அந்த லைசன்ஸை கொடுக்குறேன்னு சொன்னாங்க, வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிண்ணே நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு நம்ம சோழன் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டாரு. இங்கே நடேசன் வந்து ரொம்ப கஷ்டமாக உட்காந்துட்டு இருக்காரு, யார்கிட்டயும் எதுவும் பேசாமல். சோழனை வந்து வெயிட் பண்ண வச்சிருக்காங்க, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ண வைக்கிறாங்க லைசன்ஸை கொடுக்கறதுக்காக. எதுக்கு அவங்க அப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கான உண்மை விஷயம் எதுவுமே தெரியல. இப்போ நடேசன் வீட்டில் உட்காந்துட்டு இருக்கும்போது சாப்பிட கூப்பிட்டா வரமாட்டேன்னு சொல்றாரு, வேண்டான்றாரு. எது பேசினாலும் சரியாக பேசவே மாட்டேங்கிறாரு. எப்பவுமே வள வள வளன்னு பேசிட்டு இருப்பாரு, காலையிலே சரக்கோடு இருப்பாரு. இப்போ என்ன ரொம்ப கேஷுவலாக இருக்காரு அப்படின்லாம் யோசிச்சுட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு கிளம்பிட்டாங்க. பாண்டிக்கிட்ட இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கடா, நீ எப்படியாவது போயிடு கடைக்கு, அதுக்கப்புறமா வேணா நம்ம பார்த்துக்கலாம், அவன் லைசன்ஸ் வாங்குறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நிலா வந்து ஏன் கிளம்பவே இல்லை வேலைக்கு அப்படின்னு கதவை தட்டுறாங்க. என்னாச்சுப்பா, எப்போவுமே 7 மணிக்கு முன்னாடி எந்திரிச்சிருவ, இப்போ இவ்வளோ நேரம் ஆகியும் உள்ளவே இருக்க, ஏதாவது பிரச்சனையா, உடம்பு இது சரியில்லையா அப்படின்னு நெத்தியெல்லாம் தொட்டு பார்க்குறாங்க. என்னப்பா இவ்வளோ ஃபீவரு அப்படின்னு கேட்குறாங்க. என்னமோ தெரியலண்ணே, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, நான் வேணா ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகவா அப்படின்னு. இல்லைண்ணே எனக்கு கொஞ்சம் கஞ்சி மட்டும் வச்சு கொடுத்துட்டு போங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி ஓகே நான் வச்சு கொடுக்குறேன் அப்படின்னு. இன்னைக்கு சைட்டில் ரொம்ப முக்கியமான வேலை, என்ஜினியர் வரேன்னு சொல்லியிருக்காரு, அவர்கிட்ட நான் விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரன் வந்து இப்போ கஞ்சி எல்லாம் செஞ்சு வச்சுட்டு கிளம்பி போயிடுறாங்க. பல்லவன் வந்து அண்ணி எனக்கு வாங்கிட்டு வந்த மாத்திரையில் இங்கே பாருங்க 2 செட்டு இருக்குது, நீங்கள் ஒரு செட்டு எடுத்து போட்டுக்கோங்க கஞ்சி சாப்பிட்டுட்டு, தப்பாக எடுத்துக்காதீங்க, இன்னைக்கு முக்கியமான எக்ஸாம் எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா நான் பார்த்துக்கிறேன், நீ போ, எனக்கு ஒன்றும் அவ்வளோ முடியாமல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து கொஞ்சம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ட்ரெஸ்லாம் வாஷ் பண்ணி போட்டுட்டு குளிக்கிறதுக்காக போகும்போது நம்ம நடேசன் கூப்பிடுறாரு. என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பேசாமல் அவங்க பாட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு வந்து விளக்கேற்றுறாங்க. சாமி கும்பிட்டா மட்டும் என்ன, சாமி உனக்கு நல்ல புத்தியவா கொடுத்துற போகுது அப்படின்றாரு நடேசன். எதுக்கு இப்போ இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சோழன் நைட்டெல்லாம் அழுதுட்டு இருந்தான், எவ்வளோ குடிச்சிருந்தான், உனக்கு தெரியுமா அவனை பற்றி அப்படின்னு. எதுக்கு குடிச்சாரு, அவரு குடிச்சா அதுக்கு நான் பொறுப்பாக முடியுமா அப்படின்னு. நீ தான் பொறுப்பு அப்படின்னு கத்துறாரு. இப்போ எதுக்கு சத்தம் போடுறீங்க அப்படின்னு நிலா சத்தம் போடுறாங்க. உடனே நீ சத்தம் போடுறதுக்கு உரிமையே கிடையாது, அதை தெரிஞ்சுக்க முதல்ல. அவன் உனக்காக எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கான், அது எதையுமே பொருட்படுத்தாம ரொம்ப ஓவர் ஆட்டம் போடுற அப்படின்றாங்க.
நான் என்ன ஓவரா ஆட்டம் போட்டேன், விவாகரத்து கேட்டிருக்கேன், ரெண்டு பேரும் மியூச்சுவலாக அப்ளை பண்ணியிருக்கோம், விவாகரத்து கிடைச்சதும் இந்த வீட்டை விட்டு நான் கிளம்பி போயிடுவேன், அவ்வளவுதான், எல்லாத்தையும் உங்கள் பையன் உங்ககிட்ட சொல்லியிருப்பார் போல அப்படின்றாங்க. ஆமாம் அவன் சொல்லிட்டான் போதையில், ஆனால் அவன் என்கிட்ட சொன்னதையே மறந்துருப்பான், ஏன்னா நீ தான் சொல்லியிருக்கியாமே யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு, அதனால அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன உங்கள் பையனுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் பண்ணதெல்லாம் கரெக்டா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஒரு பொண்ணை விரும்புகிறவன் வேற எப்படியெல்லாம் பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, என்னது விரும்புகிறாரா அப்படின்னு. ஓ இந்த இளவே உனக்கு தெரியாதா, அவன் உன்னை விரும்பினான், முதல் டைம் உன்னை பார்த்ததுலேருந்து இப்போ வரைக்கும் உன் மேலே உயிரே வச்சிருக்கான், உன்னை காதலிக்கிறான், உன்னை தான் கல்யாணம் பண்ணணும்னு அவன் அவ்வளோ ஆசையாக இருக்கான். நீ அவனை பிரிஞ்சு போகணும்னு நினைக்கும் போது அவனுக்கு கஷ்டமா இருக்காதா? தோ இவ்வளோ தூரம் ஆயிடுச்சு, இந்த வீட்டில் வந்து எல்லாரு கூடயும் நல்லா பழகிட்ட, இந்த வீட்டிலே இருந்துடலாம் அப்படின்னு நீ முடிவு எடுக்கல, எப்படியாவது சோழன் கிட்ட இருந்து பிரிஞ்சு ஓடி போயிடணும்னு தான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது சோழன் எப்படி உன்னை விடணும், உன்கிட்ட உண்மையா இருந்து இந்த குடும்பத்தை பத்தியும் தன்னை பத்தியும் உண்மையை சொல்லுவான்னு நினைக்கிற, ஏதாவது ஒன்று ஃப்ராடுத்தனம் பண்ணி உன்னை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சான், பண்ணிட்டான், தப்புதான், நான் கரெக்டுன்னு சொல்லலை, ஆனா அவன் மற்றபடி எந்த விதத்துல கெட்டவன் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நடேசனை பத்தி, சரி நம்ம சோழனை பத்தி நடேசன் அவ்வளோ பெருமிதமா பேசிட்டு இருக்காங்க. என் பிள்ளை தங்கம், மற்ற எல்லாரை விட அவன் ரொம்ப நல்லவன், அவனை பத்தி உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் ஆவுனா அவரை வந்து அவ்வளோ பேசுவீங்க திட்டுவீங்க, இப்போ என்னமோ என் பிள்ளை தங்கம்னு சொல்றீங்க அப்படின்றாங்க நிலா. ஆமா அப்படிதான் பேசுறது, அதுக்காக தங்கம் தங்கம்னு எழுதி ஒட்டிட சொல்றியா என்ன அப்படின்னு கேட்குறாரு. இங்கே பாருங்க அங்கிள், அவர் தங்கமாக கூட இருந்துட்டு போறாரு, எனக்கும் அவருக்கும் செட் ஆகாது, நான் விலகிக்கிறேன், அவர் என்கிட்ட நிறைய பொய் சொல்லியிருக்காரு, என்னால் அதெல்லாம் ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா பெரிய பொய், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீ பொய்யான கல்யாணம் தான் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அப்படின்றாங்க. அப்போ அதுக்கு பேர் என்ன, உண்மையா? நீ தான் உண்மையாகவே பேசுகிறவளா? நீ வேலை செய்கிற இடத்துல உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அப்படின்னு. நிஜமாவே கல்யாணமாகி புருஷன் கூட தான் இருக்கேன், புருஷனோட வீட்டில் இருந்து தான் வரேன்னு சொல்லிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் தான் உண்மை இல்லைல்ல அப்படின்னு. உன்னை பொறுத்த வரைக்கும் உண்மை இல்லை, ஆனால் எதார்ச்சியா அது உண்மை தானே, நீ அப்படி தானே சொல்லியிருந்திருக்கணும். ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு இந்த மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலையில, அதே நேரத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ பிரிய போகிறோம், பிரிஞ்சதுக்கப்புறம் நான் தனியாக வந்துடுவேன், இதெல்லாம் சொன்னியா அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் எதுக்கு நான் சொல்லணும் அப்படின்னு. இதெல்லாம் மறைச்சாலும் பொய் சொல்றதுக்கு அர்த்தம் தான். அது மாதிரி தான் அவனும் நீ வேணுங்கிறதுக்காக, அதாவது நீ பெருசாக அவங்க கூட கொஞ்ச நாள் தான் இருப்ப, ஆஃபீஸ் ஒர்க் அவ்வளவுதான், மற்றபடி அவங்க கூட நீ க்ளோஸெல்லாம் இருக்க போகிறதில்ல, அவங்கக்கிட்டே நீ உண்மையை சொல்லலை, எனி டைம் உன் கூடவே இருக்க போகிறான், உன் மனசுல இடம் பிடிக்கணும்னு நினைக்கிறான். எப்படிம்மா இந்த வீட்டை பற்றியும் இந்த குடும்பத்தை பற்றியும் உண்மையை உங்ககிட்ட சொல்ல முடியும்? உண்மையை சொல்லியிருந்தா நீ சோழன்கிட்ட முதல்ல பேசியிருப்பியா? உன்னை எப்படியாவது அவன் பொண்டாட்டி ஆக்கிக்கணுங்கிற ஒரு ஆசையில தான் இது எல்லாத்தையும் பண்ணிட்டான். நீ இங்கேருந்து போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் மற்ற எல்லாத்தையும் பண்ணான். என் பிள்ளை சொக்க தங்கம்னு நான் சொல்கிறேன், ஆனால் புரியும் போது இவரை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நீ ரொம்ப வருத்தப்படுவ, அந்த காலம் வரும் அப்படின்னு. அது வரும்போது பார்த்துக்கலாம், இப்போதைக்கு இந்த விஷயத்த மற்ற யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க, மற்றவங்களோட நிம்மதியையும் கெடுத்துறாதீங்க அப்படின்னு. உன் உம்மனா மூஞ்சியை வச்சு எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க, எப்படியோ போ, ஆனால் என் பையனுக்கு உன்னை விட ஒரு நல்ல தேவதை மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு. ஆகட்டும் ஆகட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி சேரண்ணாக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க, அதுக்கப்புறம் மற்ற எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா அவங்க பாட்டுக்கு போய் படுத்துடுறாங்க. இப்போது அவங்க குளிச்சதுனாலையோ என்னமோ ஃபீவர் இன்னும் கொஞ்சம் அதிகமாகிற மாதிரியே தோணுது. பேசாமல் ஃபோன் பண்ணலாமா சேரண்ணாக்கு அப்படின்னா அவர் பிஸியாக இருக்காரு, இருந்துட்டு போகிறாரு அப்படின்ட்டு. உள்ளே வந்து அவங்களால இருக்கவே முடியல, ஒரு மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வெளியே வந்து பெஞ்ச் மேலே படுத்துக்கிறாங்க. இப்போ சோழன் லைசன்ஸ் வாங்கிட்டு வந்துடுறாரு. வந்து பார்த்தா நிலா ஃபீவர் அதிகமாகி குளிர் வந்து ஜென்னி வர்ற அளவுக்கு உடம்பே நடுக்கமாக இருக்காங்க. அவங்கள பார்த்த உடனே ரொம்ப ஆவேசப்படுறாரு. என்ன அந்த பொண்ணு இப்படி விழுந்து கிடக்குது, கொஞ்சம் கூட பார்க்க மாட்டீங்களா நீங்கள், வீட்டில் தானே இருக்கீங்க, அவளுக்கு ஃபீவர் போல இருக்கு, எங்கே போயிட்டாங்க இவங்கெல்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. போனால் போகட்டும் விடுறா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எல்லாம் மனுஷனாயா அப்படின்னு சொல்லிட்டு போய் நிலா நிலான்னு எழுப்புறாங்க. அவங்க எந்திரிக்கிறதே இல்லை, நல்ல ஃபீவரு, அவங்களால கான்சியஸாகவே பேச முடியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்காம வேகமாக அவங்க ஒரு கேபுக்கு கால் பண்ணி புக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நிலாவை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அவங்களால நடக்க முடியலன்னு சொல்லி தூக்கிட்டு போய் அந்த காரில் உட்கார வச்சு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் கூட்டு போய் அட்மிட் பண்ணுறாங்க. அதாவது ஏற்கனவே பல்லவனுக்கும் இந்த மாதிரி ஆச்சு, கொஞ்சம் அதிகமாகவோ இல்லை லேட்டாகவோ வந்திருந்தா கண்டிப்பாக ஜென்னி வந்திருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நிலாவும் அந்த ஸ்டேஜில் தான் சோழன் கூட்டிகிட்டு போயிருக்காரு. ஸோ நிலாவுக்கு இப்படி ஒரு ஆபத்துன்னும் போது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது இதெல்லாம் சகஜம்தான். பட் தூக்கிட்டு போனாங்க அப்படிங்கிற விஷயம் நிலாவுக்கு கொஞ்சம் கோபத்தை தான் உண்டாக்கும். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, நிலா எப்படி சோழனை லவ் பண்ண போகிறாங்க, சோழன் எப்படி நிலாவோட மனசில் கொஞ்சம் கொஞ்சமாக இடம் பிடிக்க போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.